வாழ்க வளமுடன். சுவாமிஜி, பரிணாம வளர்ச்சியில் முதல் பாவப்பதிவு எவ்வாறு தோன்றியிருக்கும்?
வாழ்க வளமுடன். முதல் பாவம் என்றால் முதல் மனிதனிடமிருந்து வந்ததுதான். முதல் மனிதன் விலங்கினத்தின் வித்துவிலிருந்து வந்தவன். விலங்கினங்கள் உணவிற்காக பல விலங்குகளைக் கொன்று வாழ்கின்றன. பிற உயிர்களினுடைய வாழும் உரிமையை பறித்தே வாழ்கின்றன. இவ்வாறே பிறர் வளம் பறித்து வாழ்தல் மனிதனிடமும் வந்திருக்கின்றது. அன்றிலிருந்து இன்று வரை மனிதகுலம் இக்குணத்தை மாற்றிக்கொள்ள சிந்திக்கவில்லை. நான் ஏன் பிறருடைய வாழ்க்கையை பறித்து வாழ்கிறேன் என்ற எண்ணம் வந்தவர்களெல்லாம் ஞானியாகிவிட்டனர். அவ்வாறு சிந்திக்காதவர்கள் எல்லோரும் ஒருவர் மற்றவரை வாழவிடாது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய உலகம். பாவம் என்பது விலங்கினத்திலிருந்தே வந்தது. மனித உருவம் விலங்கினத்தின் வித்து தொடரிலிருந்தே தோன்றியது. ஆதலால் அங்கேயே பாவத்துக்கான அடிப்படை ஆரம்பித்து விட்டது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, ஆசிரியர் பணியில் இருக்கும் நான் சில சமயங்களில் மாணவர்களை கண்டிக்கவும் தண்டிக்கவும் வேண்டியிருக்கிறது. இதுபோல் நீதிபதியும் தவறு செய்பவர்களை தண்டிக்கிறார். இது பாவப்பதிவுகளில் சேருமா?
வாழ்க வளமுடன். மாணவனை நன்மைக்காகவே கண்டிப்பதால் இச்செயல் புண்ணியத்தையே சேரும். கடமை உணர்வோடு விழிப்பு நிலையில் சினப்படாது துன்பம் வராத அளவிற்கு கண்டிப்பு இருக்குமானால் அது பாவப்பதிவை தராது. ஒரு குற்றவாளிக்கு நீதிபதி சிறை தண்டனை தருகிறார் என்றால் அது பாவமாகாது. ஏனெனில் மனப்பிணக்கோ பகையோ அங்கு இல்லை. குற்றவாளி ஒருவன் தான் செய்த குற்றத்தை உணர்வதற்கு எவ்வளவு காலமாகும் என்று கணக்கு போட்டு அவன் திருந்துவதற்குண்டான பயிற்சி திட்டம்தான் தண்டனை என்பது. தண்டனை என்பது குற்றவாளி திருந்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக, திருந்தும் வரை சமுதாயத்தில் மீண்டும் தவறு செய்யாதிருப்பதற்கு ஒரு தடையாக இருக்க சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதிமுறையாகும். ஒருவன் குற்றம் புரிவதற்கு அவனை சரியாக வளர்க்காத சமுதாயம்தான் காரணம். எனவே அவன் திருந்தும் வரை அவனுடைய தேவைகளுக்காகும் செலவை சமுதாயம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறைக்கைதி என்றால் அரசாங்க விருந்தினன். குற்றம் செய்பவர்களை திருத்துவதற்குத்தான் தண்டிக்கிறோம். அது பாவப்பதிவை தராது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உயிர்களின் பரிணாம வளர்ச்சியாக மனிதன் வந்துள்ளான். இதுவே உயிர்களின் பரிணாம வளர்ச்சியின் முடிவாகுமா? அல்லது இன்னும் பல தோற்ற மாற்றங்கள் உருவாகுமா?
வாழ்க வளமுடன். இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிவதற்காகத்தான் இத்தனை பரிணாமங்களும் வருகின்றன. அழுத்தம், உருவம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவற்றை ஐந்தறிவு விலங்குகளும் அறிகின்றன. மனிதனுக்குள்ள ஆறாவதறிவோ மறைப்பொருளான மனதை அறிவதற்குத்தான். மனிதன் ஆகாசத்தில் பறக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்காக இறக்கை வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்த எண்ணத்தின் விளைவாக கருத்தொடரில் இன்னும் ஒரு சீவன் இறக்கையுடன் உருவாக வேண்டும் என்ற அவசியமுமில்லை.
மனிதன் தன்னுடைய ஆறாவது அறிவைக் கொண்டு செயற்கையாக உருவாக்கிய கருவியின் மூலமாக ஆகாசத்தில் பறக்கிறான். இதற்கு மேலாக என்னென்ன அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதற்கு ஆறாவது அறிவை கருவியாக வைத்துக்கொண்டு பல உபகருவிகளை உற்பத்தி செய்யும் சக்தி மனிதனுக்கு வந்துவிட்டது. இதற்கு மேலும் தோற்றத்தில் மாற்றம் ஏற்பட இயல்பூக்கத்தில் இடமில்லை. ஆனால் அறிவின் வளர்ச்சி மட்டுமே அதன் முழுமையை நோக்கி இறையுணர்வு பெறும் வரையில் வளர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் சுவாமிஜி அவர்களே. விலங்கினங்களுக்கு ஆன்மா உண்டா? உண்டு எனில் மனித ஆன்மாவிலிருந்து அது எங்ஙனம் வேறுபட்டது?
வாழ்க வளமுடன். சிவகாந்த கர்மயம்தான் ஆன்மாவாகும். மரபு வழியாக வந்த பதிவுகள் அனைத்தும் ஒவ்வொரு சீவனின் கர்மயத்திலும் அடங்கியுள்ளன. ஒவ்வொரு சீவனிலும் இனத்திலும் மரபு வழிப்பதிவுகள் வேறுபடும். இந்த வேறுபாடே மனிதனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் ஆன்மாவில் உள்ள வேறுபாடு. ஆன்மா என்பதும் கர்மயம் என்பதும் ஒன்றுதான். ஈரறிவிலிருந்து ஆறறிவு வரை உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் அதன் கருமையமே ஆன்மாவாகும். ஓரறிவுள்ள தாவரங்களுக்கு மட்டும் பூ உண்டாகின்ற பகுதியில் காந்த சுழற்சி ஏற்பட்டு அதன் வித்திலேயே அதன் கருமையம் அமையும். பரிணாம வளர்ச்சியில் விலங்குகளிடமிருந்து வந்துள்ள மனிதன் தன்னுடைய ஆறாவது அறிவை கொண்டு தன்னுடைய ஆன்மாவை, அதாவது மறைப்பொருளான மனம், உயிர், சிவகாந்தம், மெய்ப்பொருள் என்கிற அளவில் அறிந்து வாழ்கின்ற அறிவை பெற்றுள்ளான். விலங்கினங்களோ புலன் அளவிலேயே நிற்கின்றன. ஆனால் மனித ஆன்மாவோ ஒழுக்கத்தை ஏற்படுத்தி அதை கடைபிடித்தும் பிறகு அதை தாண்டியும் போகின்றது. விலங்குகளோ ஒழுக்கத்தை கற்கவும் இல்லை, அதை தாண்டி செல்வதும் இல்லை. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருள் தந்தே அவர்களே, ஆன்மீக வழியிலே நமது வாழ்க்கையை வகுத்துக் கொண்டாலும் சில சமயங்களில் சிக்கல்களில் அகப்பட்டுக் கொள்ள வேண்டியிருக்கிறதே, இதற்குக் காரணம் என்ன? இதை மாற்ற வழி இல்லையா?
வாழ்க வளமுடன். மனித வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் நேர்வதற்கு மூன்று சூழ்நிலைகள் உள்ளன. அவை: 1. ஆகாமிய கர்மம். 2. பிராரப்த கர்மம். 3. சஞ்சித கர்மம். சஞ்சித கர்மம் என்பது நமது முன்னோர்கள் செய்த புண்ணிய பாவத்தின் தொகுப்பாகும். அவை வழி வழியாக சந்ததிகளுக்கு வந்து சேரும் வினைப்பதிவாகும். எனவே தான் ஒரு மனிதனானவன் தான் எந்த தவறும் செய்யாவிட்டாலும் கூட துன்பமும் துயரமும் அவனது வாழ்க்கையில் உண்டாகிக் கொண்டிருக்கின்றன. சஞ்சித கர்ம வினைப்பதிவுகளை தீர்த்து கொள்ள கீழ்காணும் மூன்று வழிகள் உள்ளன. அவை: 1. பிராயசித்தம். 2. மேல்பதிவு. 3. தவம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, கடவுளுக்கு நாம் தரவேண்டியது என்ன?
வாழ்க வளமுடன். நம் வாழ்க்கையே கடவுளால் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடவுள் என்னும் அரூப நிலையானது எங்கும் நிறைந்துள்ளது. கடவுள் தன்மையோ அன்பு. எனவே எங்கும் எதிலும் அன்பு என்னும் கடவுளின் தன்மை ஊடுருவியுள்ளது. நம்மிடமும் தான். எனவே எண்ணம், சொல், செயல் என்னும் நமது மூன்று தொழில்களிலும் அன்பும் கருணையும் ஊடுருவி இருந்தால் போதும். இதுதான் நாம் கடவுளுக்குச் செய்யக்கூடியது, தர வேண்டியது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, பெற்றோர்களின் வினைத்தொடரே குழந்தைகள் என்றால் நற்குணம் படைத்த பெற்றோர்களுக்கு தீய குணம் படைத்த குழந்தைகளும், தீய குணம் படைத்த பெற்றோர்களுக்கு நற்குணம் படைத்த குழந்தைகளும் உருவாவது எவ்வாறு?
வாழ்க வளமுடன். பரிணாமத்தில் வந்த பிறவித் தொடரில் எண்ணற்ற பதிவுகள் மனிதனிடம் இருக்கும். அவற்றை ஆழ்நிலை பதிவு, மேல்நிலை பதிவு என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். தீய குணம் உள்ளே அடங்கி இருக்கும் போது நற்குணம் செயலுக்கு வந்து கொண்டிருக்கும். அப்போது நல்லதையே செய்வான், நல்ல மனிதனாகவே வாழ்வான். உள்ளே அடங்கியிருக்கும் தீய குணங்களையும் தீய செயல்களையும் விரிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கலாம். அவை கருமையத்திலே மட்டும் ஆழ்நிலை பதிவாக இருக்கும். அவனுடைய வித்துவின் மூலம் பிறவித்தொடராக தோன்றும் குழந்தைகளிடம் அந்த எண்ணங்கள் எழுச்சி பெறும். அதனால் அந்த குழந்தைகள் அவர்களின் பெற்றோர் செய்ய முடியாமல் விட்டு விட்ட தீய செயல்களையும் செய்கிறார்கள். அதேபோல் நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஒருவரிடம் அடக்கமாகவும் இருக்கலாம். வேறு வழியில்லாத ஒருவர் கசாப்புக்கடை வைத்திருப்பவராக இருக்கலாம். அவர் மனதில் தூய்மையான பணி செய்தால் நல்லது என்ற எண்ணமே மேலோங்கி இருக்கலாம். அப்போது அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த நல்லெண்ணத்தை பதிவாக பெற்று இருக்கும். எந்த எண்ணத்தை மனதில் வைத்திருந்து அதை செயல்படுத்த முடியவில்லையோ அவை கருத்துடரான குழந்தை வாயிலாக செயலுக்கு வரும்போது அத்தகையவருடைய குழந்தை உயர்ந்த எண்ணமுடையதாக இருக்கிறது. அதே போல ஒருவர் பூஜைகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பவர் அதே நேரத்தில் வருகின்றவர்களிடமெல்லாம் என்ன பறிக்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு பிறக்கும் குழந்தை பிறர் வளம் பறித்தலில் முதலிடம் வகிக்கும். தீய பதிவுகளை தவிர்க்க வேண்டுமெனில் தவத்தினால் விளைவடைந்த விழிப்பு நிலையில் நின்று செயலுக்கு உரிய விளைவை கணித்து தீய பதிவுகள் இல்லாது காத்து கொள்ளும் நற்பண்பை பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். இதனை மனவளக்கலையில் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, கருமையம், மனம், உள்ளம், நெஞ்சம், அகம், ஆன்மா இவற்றின் வேறுபாட்டை விளக்க வேண்டுகிறேன்.
வாழ்க வளமுடன். ஒன்று, தூல உடலுக்கு மையமான விந்து நாதம். இரண்டு, சூக்கும உடலுக்கு மூலமான உயிர்த்துகள்கள். மூன்று, காரண உடலுக்கு மூலமான சிவகாந்தம். இவை மூன்றும் இணைந்து தான் கருமையம். உயிரினத்தின் பெருமையும் சிறப்பும் இந்த கருமையத்தில் தான் அமைந்துள்ளது. உயிர்மையத்துள் அமைந்துள்ள அறிவானது உயிரின் சுழற்சியால் எழும் விரிவலையான காந்த அலை மூலம் புலன்கள் வழியாக பொருளோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த அறிவையே மனம் என்கிறோம்.
அகம் என்பதும் நெஞ்சம் என்பதும் உள்ளம் என்பதும் ஆன்மா சோல் என்பதும் கருமையத்தையே குறிக்கும். மனிதன் உடலாலும் மனத்தாலும் செய்யும் செயல்கள் அனைத்தும் பதிவாகி வித்தில் மரம் போல் இருப்பு வைக்கப்படும் இடம் கருமையம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா, மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக நம் சூக்கும உடலை பிரித்து மற்றவர்கள் உடலுக்குள் புகுந்து கொண்டு அவர்களின் பிரச்சினைகளை தீர்த்து திரும்பி வந்து நம் உடலில் புகுந்து கொள்ள முடியுமா?
வாழ்க வளமுடன். சூக்கும பயணத்திற்கு அதிக நாள் பயிற்சி வேண்டும். அத்துடன் மற்றவர்கள் உடம்பிற்குள் புகுந்தால் அவர்களின் வினைப்பதிவுகளை நாம் வாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். அவர்களுடைய பிரச்சினை நம்முடைய பிரச்சினையாகிவிடும். இது தேவையில்லை. நாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே தவ நிலையில் நல்ல எண்ணங்களை உருவாக்கி பிறருக்கு செலுத்தி வாழ்த்தினால் நம்முடைய சீவகாந்த அலை அவர்களுடைய மனதில் உடலில் பாய்ந்து அவர்களின் பிரச்சினையை தீர்த்து கொள்ளவும் உதவும். வாழ்க வளமுடன்.